ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி இந்த இடத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட சிக்கல் வந்திருக்கு. அப்படி இருக்கிறப்ப நிச்சயமாக இந்த பையனுக்கெலாம் வந்து கம்பீர் சான்ஸ் கொடுக்க மாட்டாருன்னு எனக்கு வந்து தெரியும். அதற்கான வாய்ப்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து அஸ்வின் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பேசியிருக்காரு. இந்திய கிரிக்கெட் டீம் வந்து இங்கிலாந்துக்கு அகைன்ஸ்டாக அஞ்சு போட்டிகள் கொண்ட டி டுவெண்ட்டி தொடரில் வந்து ஆடிட்டுருக்காங்க. ஃபஸ்ட்டு கேமில் நம்ம வந்து ஜெயிச்சிருக்கோம். அடுத்தடுத்த தொடரில் தொடர்ந்து வந்து ஆட போகிறோம். இப்போ இதில் வந்து இளம் வீரரான ரு ருதுராஜ் கெய்க்வாட்டுக்கு வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பே வந்து கொடுக்க மாட்டாங்க. ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் கன்சிஸ்டண்ட்டாக வந்து ruturaj gaikwad வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காரு. அதேமாதிரி இந்திய அணிக்காகவும் வந்து கிடைச்ச வாய்ப்புகளில் நல்ல ரன்கள் வந்து சேர்த்தாரு, நல்லா தான் வந்து ஆடினார். தோனியினுடைய நம்பிக்கையை பெற்றதுனால தான் சிஎஸ்கே அணியினுடைய கேப்டன்சி பொறுப்பையே வந்து ருதுராஜ் கிட்ட வந்து கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆஸ்திரேலிய தொடரில் ஒரு போட்டியில் வந்து செஞ்சுரி அடித்தார், நூற்றி இருபத்தி மூணு ரன்கள் வந்து அடித்தார். அதுக்கப்புறம் வந்து டி டுவெண்ட்டி அணியில் அவருக்கு வந்து வாய்ப்பே வந்து கிடைக்கல. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து புறக்கணிக்கிறாங்க. இது வந்து ரசிகர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு விமர்சனத்தை தான் வந்து தொடர்ந்து வந்து உண்டு பண்ணிகிட்ருக்கு. அந்த மாதிரி சூழலில் இப்போதைக்கு இந்திய அணியில் வந்து அந்த ஓப்பனிங் கேட்டகரிக்கு வந்து யார் யாரெல்லாம் போட்டி போடுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா jaiswal வந்து இருக்கார். jaiswal வந்து மூணு ஃபார்மேட்டில் டி டுவெண்ட்டி மற்றும் டெஸ்ட் இது ரெண்டுலையுமே அவர் வந்து டெபியூட் பண்ணிட்டார். ஓடிஐயில் அவர் இன்னும் டெபியூட் வந்து பண்ணலை. டி டுவெண்ட்டி மற்றும் டெஸ்ட் ரெண்டுலையுமே வந்து சிறப்பான பங்களிப்பாக கொடுத்துட்ருக்காரு. இன்னொரு புறம் வந்து நமக்கு அபிஷேக் சர்மா, அவர் வந்து டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டை மட்டும் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காரு இப்போதைக்கு. sanju samson கூட சேர்ந்து பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மாவும் வந்து அதிரடி ஆடிட்டு இருக்காரு. சுப்மன் கில் சுப்மன் கில்லுக்கிட்ட இப்போ தூக்கி வைஸ் கேப்டன் பொறுப்பையும் வந்து கொடுத்துட்டாங்க. சுப்மன் கில்லும் வந்து நல்லா அடித்தாலும் சரி அடிக்கலைனாலும் சரி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துட்ருக்காங்க. கில்லை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் அவர் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணார், ஆடினார் அப்படிங்கிறது உண்மை தான். பட் அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக அவருடைய பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறப்ப ரொம்ப ரொம்ப புவராக தான் வந்து பண்ணிகிட்ருக்காரு. இருந்த போதிலுமே அவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து வந்து வாய்ப்பு கொடுத்துட்ருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் வந்து அஸ்வின் வந்து இப்போ என்ன சொல்கிறாருன்னா, ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா இந்த ஓப்பனிங் ஸ்லாட்டுக்கு போட்டி வந்து அதிகமாக இருக்குது. அப்படி இருக்கிறப்ப sanju samson வந்து அடுத்தடுத்து செஞ்சுரி போட்டு அந்த ஓப்பனிங் இடத்த வந்து பிடிச்சிட்டாரு. இப்போ சாம்சனுக்கு தான் ஓப்பனிங் வாய்ப்பு வந்து டி டுவெண்ட்டியில் suryakumar yadav வந்து கொடுத்துட்ருக்காரு. இப்போதைக்கு டி டுவெண்ட்டியில் வந்து அபிஷேக் சர்மா, சஞ்சு ஓப்பனிங் ஆடுறாங்க. இவங்க இல்லாமல் இப்போ ஒரு வேளை வந்து T twenty world cup squad announce பண்ணுறாங்க அப்படின்னா, இல்லை அந்த வேர்ல்டு கப்பு தயாராகிட்டு இருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக jaiswal மற்றும் கில்லு இவங்க ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தவங்களாச்சும் வந்து உள்ளே வருவதற்கு வருவதற்கான சூழல் பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு அதிகமாக இருக்குது. அப்படி இருக்கிறப்ப ruturaj gaikwad பற்றிலாம் வந்து எங்கே யோசிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ வந்து அஸ்வின் வந்து பேசியிருக்காரு. அதுலேயும் வந்து அஸ்வின் கம்பீரை பற்றி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கம்பீர் வந்து உள்ளே வந்த பிறகு அதிரடியாக சில விஷயங்களை வந்து பண்ணிகிட்ருக்காரு. அவர் வந்து ரொம்ப பிஸியாகவே இருக்கார். அதாவது இருக்க பிளேஸை மாற்றி மாற்றி வந்து ஆட வச்சு யாரை கொண்டு வரலாங்கிற மாதிரி தான் வந்து யோசிக்கிறாரு. அப்படி இருக்கிறப்ப கில்லா, ஜெய்ஸ்வாலா, அபிஷேக் சர்மாவா, சஞ்சு சாம்சனா அப்படின்னு இவங்களை தாண்டி வெளியில் அவர் வந்து போக முடியலை. இவங்களுக்குள்ளே வந்து யாரை வந்து ரெண்டு பேரை வந்து ஆட வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி கடுமையான போட்டி வந்திருக்கு. ப பயங்கர ப்ரெஷர் வந்திருக்கு. அது வந்து கம்பீருக்கும் ரோஹித்துக்கும் வந்திருக்கு. அப்படி இருக்கிறப்ப இதுக்கப்புறம் வந்து கம்பீர் வந்து நிச்சயமாக ருதுராஜ் கெய்க்வாட்டுக்கெலாம் வந்து வாய்ப்பு கொடுக்க மாட்டார். ஒரு வேளை வந்து சிஎஸ்கே அணியில் வந்து ருதுராஜ் வந்து கப்பு வாங்கி கொடுத்தாலும் நல்லா ஆடினாலுமே கூட அந்த ஐபிஎல்லை வந்து மனசில் வச்சுக்கிட்டு கம்பீர் வந்து ருதுராஜுக்கு வந்து வாய்ப்பு கொடுப்பார் அப்படின்லாம் எனக்கு வந்து தோணலை. ஸோ இனிமேல் ருதுராஜ் கெய்க்வாட்டை பொறுத்த வரைக்கும் மூணு ஃபார்மேட்லையும் கான்சன்ட்ரேட் பண்ணாமல் ஏதாச்சும் ஒரு ஃபார்மேட்டில் வந்து அவர் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி அஸ்வின் வந்து பேசியிருக்காரு. நன்றி.